Welcome to my channel. இன்றைக்கி ஆச்சி மிக்சடு சேமியா பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போல்லாம் வந்து சேமியா வாங்கி ஜவ்வரிசி வாங்கி அது அது தனித்தனியாக செய்கிறத விட இந்த மாதிரி ரெடிமேட் பாக்கெட்டாக வாங்கி செஞ்சிங்கன்னா பத்து நிமிஷத்தில் டேஸ்டியான சுட சுட பாயாசம் ரெடி ஆகிடுங்க. இப்போ இந்த பாயாசம் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அடி கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நான் தண்ணி சேர்க்குறேன். அந்த தண்ணி நல்லா கொதித்ததும் அந்த பிரித்து கொட்டி வச்சிருந்த பாக்கெட்டை வந்து இதில் சேர்க்குறோங்க. இதில் சேர்த்து ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அந்த சேமியாவில் வந்து சேமியா அதில் வந்து பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஏலக்காய் எல்லாமே சேர்த்துருக்காங்க. திராட்சையிலேருந்து எல்லாமே சேர்த்துருக்காங்க. சுகர் வரைக்கும் நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இது நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா அந்த சேமியா வந்து லைட்டாக குழஞ்சிடுச்சிங்க. இப்போ காய்ச்சின பால் ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை பாலாக இருந்தாலுமே இதில் ஒன்றரை கப்பு சேர்க்கலாம். இது நல்லா ரெண்டு கொதி வந்துடுச்சிங்க. இப்போ நல்லா திக்னஸாக கொடுத்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து கப்பில் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி பாயாசம் எப்போவுமே சாப்பிட்டதா இல்லைங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். நீங்களுமே ஒரு முறை இந்த பாக்கெட் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரியான டேஸ்டியான வீடியோவோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.